வணக்கம். Big topic with Karthick Mayakumar. இது யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே பிக் டாபிக் தான். சீமை கருவேல மரங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க விவாதிக்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். விவாதத்தை ஆரோக்கியமான விவாதமாக மாற்றுறதுக்கு எப்பயாவது ஒரு சில தூண்டுகோள்கள் ஏற்படும். அந்த வகையில் raavana kottam அப்படின்ற படம் வெளியே வந்திருக்கு. கண்டிப்பாக தமிழ் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த மத யானை கூட்டம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்களா? அந்த படத்தை இயக்கியிருந்த விக்ரம் சுகுமார் தான் இந்த படத்தோட டைரக்டரும். இந்த படத்தில் நடிகர் சாந்தன் அவர்கள் நடிச்சிருக்காங்க. லீட் ரோல அவர் தான். இந்த படத்தில் பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதில் பிரதானமாக ஒன்று எடுத்துக்கணும் அப்படின்னா சீமை கருவேலம் அல்லது வேலிகாத்தான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மரத்தை பற்றி நிறைய விஷயங்களை வெளிக்கொண்டு வந்து வந்திருக்காங்க. பாராட்டலாங்க, இது நல்ல முயற்சி தான். ஸோ இந்த கான்டென்ட்ல இதுக்கப்புறம் நம்ம டிராவல் பண்ண போகிறது இந்த படம் சார்ந்து கிடையாது. முழுக்க முழுக்க இந்த சீமை கருவேலம் இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்து தான். ஸோ இந்த கான்டென்ட்ல நான் ஒரு ஸ்டாண்டை எடுக்கவே இல்லைங்க. அதான் சீமை கருவேலம் நல்லதுன்னு சொல்கிறவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, இல்லைப்பா அது டேஞ்சர்ப்பா அப்படின்னு சொல்கிறவங்க இன்னொரு பக்கம் இருக்காங்க. நான் இவங்க ரெண்டு தரப்பு சொல்கிற விஷயங்களையும் உங்கள் முன்னாடி கொண்டு வரேன். மக்கள் நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கலாம் எது சரியானதுன்னு சொல்லிட்டு. இப்போ கான்டென்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம். இந்த வேலிகாத்தான்கள, அதான் சீமை கருவேலம், இதோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா மத்திய அமெரிக்கா அண்ட் then America. இங்கே இருக்கிற இந்த மர விதைகளை ஐரோப்பியர்கள் இங்கே இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்ததா ஒரு குறிப்புங்க. கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி விளம்பரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது வறட்சியை தாங்கக்கூடிய ஒரே ஒரு மரம் இதுதான், நீங்க தண்ணியே ஊத்தலனா கூட இது நல்லா செழிச்சு வளரும், அது இதுன்னு பயங்கரமா சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அறிமுகமாகுது எங்க, நம்ம ஆசியாலையும் ஆஸ்திரேலியாலையும் இன்னும் உலகத்துல பல பகுதிகள்லையும் இந்த வேலிகாத்தா மரம் வந்து நிற்குது. இது ஆரம்பத்துல பார்த்தப்ப மக்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக தான் தெரிஞ்சிருக்கான். அதாவது இந்த வேளாண் பயிர்கள்லாம் இருக்குல்ல, இதுக்கு ஃபுல்லாக வேலி அமைப்போம், முள் வேலி, இதுக்காக இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. அண்ட் சமையலுக்கு விறகாவும் இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. 1950லேருந்து 60 வரைக்கும் என்ன ஆகுதுன்னா, ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்த வேலிகாத்தான் விதைகள் இன்னும் உள்ள வர ஆரம்பிக்குது. இந்திய மண்ணில் பல இடங்கள்ல தூவப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நான் சொன்னது பேசிக், ஓகேவா? இந்த சீம கருவேல மரம் அப்படின்றத எதிர்க்கிறவங்க ஒரு பக்கம், ஆதரிக்கிறவங்க ஒரு பக்கம். ஒரு மரத்தை நடுறதை விட சீம கருவேல மரத்தை அழிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னு இந்த சீம கருவேல மரத்தை எதிர்ப்பாங்களே அவங்க சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஆதரிக்கிறவங்க என்ன சொல்றாங்க, ஏன்பா பேசிக்கான அறிவியல் உண்மைகள் கூட தெரியாம பொய் பொய்யா சொல்லி வதந்திகளா பரப்பி அந்த மரத்தையே இல்லாம பண்ணிடுங்க போல இருக்கு அப்படின்றாங்க. ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இருக்குல்ல சார், ரைட்டு. இந்த சீம கருவேல மரமே இந்தியாவில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாங்களே, அவங்க சொல்ற விஷயங்களை ஒன்று ஒன்றா இப்போ பார்க்கலாம். அதாவது அமெரிக்கால தாவரவியல் பூங்கா ஒன்று ஒரு பெரிய பட்டியலிட்டிருக்கான். அதாவது வளர்க்கவே கூடாத நச்சு மரங்கள்லாம் எது எது, இதை சார்ந்துதான் அந்த பட்டியலை முழுமையாக அவங்க தயாரிச்சிருக்காங்களாம். இதுல மொத இடம் பிடிச்ச மரம் வேற எதுவுமே இல்லை, வேலிகாத்தா மரம்ன்றாங்க. கடுமையான வறட்சியிலையும் இது நல்லா வளரக்கூடியது. நிலத்தடி நீர் இருக்குல்ல, அந்த நீரே இல்லாம இருந்தாலும் சரி, மழை பெய்யாம இருந்தாலும் சரி, செழிச்சு வளர்ற ஒரு தன்மை இந்த சீமை கருவேல மரத்துக்கு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த காற்றின் ஈரப்பதம் இருக்கு பார்த்தீங்களா, அதை கூட அப்சர்வ் பண்ணிக்குமாங்க. காற்றுல இருக்க ஈரப்பதமே ரொம்ப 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 லைட்டு தான். அதை அப்சர்வ் பண்ணி அதை தன்னோட வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிற ஒரு திறனும் இந்த மரத்துக்கு இருக்குன்றாங்க. இந்த எந்த வித தாவரம் எது வளர்ந்தாலும் சரி, நிலத்தடி நீர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்பேற்பட்ட நீரை உறிஞ்சிட்டு அதை சுற்றி இருக்கும் பாருங்க மற்ற தாவரங்கள் மரங்கள்லாம், அதெல்லாம் வாடி போகிறதுக்கு இந்த வேலிகாத்தா மரம் காரணமாக அமையும். நிலத்தடி நீர் வட்டுறதுக்கு இதுதான் ஒரே காரணம். இதை மட்டும் வெட்டி எரிஞ்சிட்டா நிலத்தடி நீர் எல்லா தாவரங்களுக்கும் போகும், எல்லா மரங்களுக்கும் போகும். இது ஒண்ணுதான் அப்ஸ்டக்கிளா இருக்குன்றாங்க. இந்த வேலிகாத்தா மரம், இந்த தாவரங்கள் மரங்கள் அதுங்களை மட்டும் இல்லை, மனுஷங்களையும் விட்டு வைக்க மாட்டுதுன்னு இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது மனித உடல்ல இந்த ஈர பசை இருக்கும்ல, அது அப்புறம் இந்த எண்ணெய் பசை, இதை கூட இந்த வேலிகாத்தா மரம் பக்கத்துல யாராவது போறாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து அப்சர்வ் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ இதுக்கு பக்கத்துல போற ஒரு சிலரோட தோல் வறண்டு போகுதுல, இதுக்கு காரணம் இதுதான் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் மேல ஒரு வேலிகாத்தா மரம் இருக்குன்னா அதுக்கு பக்கத்துல எந்த செடியும் முளைக்காது. அந்த அளவுக்கு சாபம் பிடிச்ச நிலமா அந்த நிலத்தை மாத்தி விட்டுரும். பறவைகள் கூடு கூட கட்டாது. இவ்வளோ மோசமான முட்கள் நிறைஞ்ச அந்த இடத்துல எப்படி பறவைகளால் கூடு கட்ட முடியும்? இதுக்கு காரணம் அந்த வேலிகாத்தா மரத்துல இருந்து குறைஞ்ச அளவு மட்டும்தான் பிராணவாயு உற்பத்தி செய்யப்படுது. மாற்றா கரியமில வாயு இருக்குல்ல, இது வெளியாகி காற்று மண்டல பாதிப்பை ஏற்படுத்துற அளவுக்கு போகுதுன்னு அவங்க தேரடிகளா சொல்றாங்க. இவ்வளோ தீமைகள் இந்த வேலிகாத்தா மரம் சார்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப லேட்டாக தான் புரிய வந்துச்சு. அதுவும் 2013வது வருஷத்துல தான் விழிப்புணர்வே மக்களை வந்து சேர்ந்துச்சு. இதுக்கப்புறம் தான் பல பேரும் கையில் அரிவாள் எடுத்துக்கிட்டு இந்த வேலிகாத்தா மரங்களை வெட்டுறதுக்கு புறப்பட்டு போனாங்க. வெட்டவும் செஞ்சாங்க, ஆனால் முழுமையாக வெட்ட முடியல. இவங்க கொடுக்குற ஸ்டாட்ஸ் படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கிட்டத்தட்ட 25% விளைச்சல் நிலங்கள் முழுக்கவே வேலிகாத்தா மரங்கள் ஆக்குபை பண்ணியிருக்கான். 25%. கிட்டத்தட்ட 75% மட்டும்தான் வேலிகாத்தா மரங்கள் ஆக்குபை பண்ணலைன்னு அர்த்தம் விவசாய நிலங்கள்ல. அப்போ 25% அப்படின்றத பெரிய நம்பர்ஸுங்க. யோசிச்சு பாருங்க. ஃபுல்லா நெற்களஞ்சியமா இருக்க வேண்டிய பகுதிகள்லாம் முட்கள் நிறைஞ்சு வேலிகாத்தா மரமா இருந்தா எப்படி இருக்கும்? அது மாதிரி மட்டுமே 25 விளைநிலங்கள்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்க விளைநிலங்கள்ல இருந்து இந்த 25% வேலிகாத்தா மரங்களை அகற்றுறதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, மினிமம் 10 வருஷம் ஆகுன்றாங்க. நம்ம ஃபுல் பிளெஜா இறங்கி ஒர்க் பண்ணாலே இவ்வளோ வருஷங்கள் எடுத்துட்டு போகுமா? இந்த தியரியை கிட்டத்தட்ட ப்ரூவ் பண்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வெளியிடப்பட்டிருந்துச்சுங்க. கடந்த 2022 வருஷம் நம்ம நீர்வளத்துறை இருக்குல்ல, அது சார்பு வந்து வெளியிடப்பட்டுச்சு. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டில் 1.93 லட்சம் ஹெக்டேர் பரப்பு நீர்நிலைகளில் சீம கருவேல மரம் படர்ந்திருக்கு. இங்க இருக்கிற அந்த சீம கருவேல மரங்கள்ல ஓரளவுக்கு மட்டும்தான் எங்களால் நீக்க முடிஞ்சிருக்கு. கூடிய விரைவிலேயே இது எல்லாத்தையும் படிப்படியா நாங்க அகற்றிடுவோம் அப்படின்னு நீர்வளத்துறை போன வருஷம் பிளட்ஜ் கொடுத்துருக்காங்க. இந்த விவகாரம் அப்படி இப்படின்னு கைமாறி கடைசியில் எங்க தெரியுமா போய் நின்றுச்சு? நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் இருக்குல்ல, அங்க வழக்காவே போயிடுச்சுங்க. தமிழ்நாட்டில் ஒரு வேலிகாத்தா மரம் கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசாரணை இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? அவ்வளோ பெரிய விவகாரம் இது. இந்த சீம கருவேலம் பற்றி சொல்லப்படுற விஷயங்கள் இது எல்லாமே பொய்ப்பா அப்படின்னு நான் முதல்ல சொன்ன பாருங்க. சீம கருவேல மரம் சார்ந்த ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கவங்க அவங்க பதிவு பண்றாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க சொல்ற விஷயங்கள் நிறையவும் ஏத்துக்கிற மாதிரியும் இருக்கு. ஆனால் முழுமையாக ஏற்றுக்க சொல்லலை, ஏற்றுக்கிற மாதிரியும் இருக்கு. ஸோ அந்த ஆதரவாளர்கள் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் நான் முன்வைக்கிறேன், அதுக்கப்புறம் மக்கள் நீங்கள் முடிவு பண்ணலாம். ரைட்டு. அவங்க முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, ஏன்பா இது பேர் ஒரு சிலர் சொல்றாங்கல்ல, ஏதோ 40 அடிகளை தாண்டி 100 அடி ஆழம் வரைக்கும் கூட இந்த வேலிகாத்தா மரத்தோட வேர் போயிடும், அதுக்கப்புறம் நிலத்தடி நீரை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துரும், அதுக்கப்புறம் மற்ற எதுவுமே வாழ முடியாது சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது உண்மை இல்லைப்பா, பொய். அதிகபட்சம் 4 அடியிலேருந்து 20 அடி வரைக்கும் மட்டும்தான் இந்த வேலிகாத்தா மரத்தோட வேரே உள்ளே போகும், அதுக்கு மேலே போகாதுன்றாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, நிலத்தடி நீரை இந்த வேலிகாத்தா மரம் நிர்மூலமாக்குறதே கிடையாது, அது இவங்களா கட்டவிழ்த்து விட்டுருக்க ஒரு கதைன்றாங்க. மூணாவது விஷயம் என்ன சொல்றாங்க, இந்த வேலிகாத்தா மரம் அதிகமாக இருக்கிற பகுதிகளில் நிலத்தடி நீரே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு பார்த்தா கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் இந்த பகுதிகளெல்லாம் இந்த வேலிகாத்தா மரங்களோட எண்ணிக்கை ரொம்ப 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 சொற்பம். ஆனாலும் அந்த பகுதிகளில் நிலத்தடி நீர் அதில் பாதாளத்தில் இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. நாலாவது என்ன விஷயம் கிளைம் பண்றாங்கன்னா, ஏன்பா இந்த நிறைய பேரை சொல்றது வேலிகாத்தா மரம் அப்படின்றது கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வெளியிடுது, இதனால சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுதுன்றாங்க. ஆனால் உண்மை என்னன்னா ஆக்சிஜனை தான் அது அதிகமாக வெளியிடுதுன்னு சொல்றாங்க. ஐந்தாவது விஷயம், காய்கறி, பனை, அப்புறம் வேப்ப மரம் இது எல்லாம் கூட இந்த வேலிகாத்தா மரத்துக்கு பக்கத்துல வளருது, நிறைய இடத்துல நம்மளால பார்க்க முடியுமே. அப்புறம் எப்படி இவங்க சொல்லுவாங்க வேலிகாத்தா மரம் இருக்க இடத்துல எதுவுமே முளைக்காதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஆறாவது விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஏப்பா இந்த பறவைகள்லாம் கூடு கட்ட மாட்டுதா அது இதுன்றாங்க. அப்படின்னு பார்த்தா தேனீக்கள் இருக்குல்ல, அது அதிகமாக தேனை சேகரித்து வச்சு எடுக்கிற பகுதியாக இருக்கிறது இந்த வேலிகாத்தா மரம் தான். அப்போ இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்றாங்க. இல்லை ஏழாவது முக்கியமான விஷயம், வறட்சியான பகுதிகளில் வேலிகாத்தா மரம் வளரும்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதான்ப்பா, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் வேலிகாத்தா மரத்தால் வறட்சி வராது, இதுதான் எல்லாருமே மிகைப்படுத்தி சொல்றதா சொல்றாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். விவசாயிகள் நலனை பேஸா வச்சுதான் தமிழ்நாடுன்ற ஒட்டுமொத்த மாநிலமும் இருக்கு. விவசாயம் செழிப்பா இல்லைன்னா சர்வதேச அரங்கில் தமிழ்நாட்டுக்கு பெரிய அடையாள இழப்பே ஏற்படும். அப்பேற்பட்ட விவசாயம் செழிக்கணும்னா விவசாயிகள் செழிக்கணும். ஸோ அந்த விவசாயிகளோட நன்மைக்காக ஒரே ஒரு ரெக்வஸ்ட் அரசுகிட்ட நம்ம சார்பாக முன்வைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ குழப்பம் இருக்குல்ல, ஏன்னா இந்த கான்டென்ட்டோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்க்குறப்ப சீமை கருவேல மரத்தை வெட்டியே ஆகணும் அப்படின்னு அருவாளை தூக்குற அளவு போயிருப்பீங்க. இந்த கான்டென்ட்ல செகண்ட் ஹாஃபை பார்க்குறப்ப இல்லைப்பா அந்த மரம் சரி போல இருக்கு அப்படின்ற மாதிரி யோசனைக்கு வந்திருப்பீங்க. இவ்வளோ பெரிய குழப்பம் சீமை கருவேலம் சார்ந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கு முழுமையான 100% உரிய விளக்கத்தை கொடுக்க வல்ல திறன் அரசுக்கு மட்டும்தான் இருக்கு. அரசு எது எதுக்கோ குழு அமைப்பாங்களே, இந்த ஒரு சீமை கருவேல மரம் சார்ந்து ஆய்வு பண்ண ஒரு பெரிய குழு அமைச்சா நல்லா இருக்குமேங்க. இது எனக்கான உங்களுக்கான விஷயமா நான் சொல்லலை, விவசாயிகளுக்கான விஷயம். ஆனால் எண்ட் ஆஃப் the டே விவசாயிகள் செழிப்பாக இருந்தால் தான் விவசாயம் செழிப்பாக இருக்கும். அப்பதான் நாமளும் செழிப்பாக இருக்க முடியும். செயின் எங்கே போயிட்டு எங்கே வருதுன்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த ஒரு கோரிக்கையை ஒரு சின்ன ஆப்ளிகேஷனாக முன்வைக்கலாம். ரைட்டு, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மன வினா எனக்கு இருக்குங்க. அதை உங்ககிட்ட கேட்குறேன். உங்களுக்கு பதில் தெரிஞ்சதுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. குறிப்பாக விவசாயிகள் இருப்பீங்களா, நீங்கள் பதிவு பண்ணுங்க. அதாவது இந்த சீமை கருவேல மரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் அனுபவத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அது இந்த மரத்தை பற்றி பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். உங்களோட பதில்களை ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். ஆரோக்கியமான விவாதத்துக்கு ஒரு விதை போட்டிருக்கேன். எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.